ஆத்தி என்ன மேட்ச்சு! அசுதோஷ் சர்மா இன்னைக்கு ஒத்தாளா நின்று லக்னோவோட சோழியை முடிச்சு விட்டாரேப்பா. ஆமாங்க, இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சில் இவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு மேட்ச்சில் லக்னோ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 209 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, டெல்லி ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஸ்டார்டிங்கில் வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. வர அவுட் ஆக அப்படின்னு கிளம்புனால 65 ரன்னுக்கே 5 விக்கெட் வந்து போயிடுச்சுங்க. அப்போ தான் இம்பாக்ட் பிளேயராக அசுதோஷ் சர்மா உள்ளே வந்தார். உள்ளே வந்த மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை ஸ்டார்டிங்லேருந்தே கொடுத்தாருங்க. அவர் கூட வந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வந்து ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டார். அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் விப்ராஜும் அசுடோஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது விப்ராஜும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனால் அசுதோஷ் சர்மா இருந்துக்கிட்டு யார் வேணா வாங்க போங்க, நான் ஒத்தாளா நின்று எப்படியாவது மேட்சை ஜெயிக்க வைப்பேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் நின்று ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. கடைசி ஓவரில் 6 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்போ களத்தில் மோஹித் சர்மா தாங்க வந்து இருந்தார். பக்கு பக்குன்னு இருந்துச்சு. ஏன்னா ஒரே ஒரு விக்கெட் தான் பேலன்ஸ் இருந்துச்சு. மோஹித் சர்மா வேற தப்பாக ஏதாவது சாட்டாட போய் அவுட் ஆயிட்டா அசுதோஷ் சர்மாவோட கஷ்டம் எல்லாமே வீணாக போயிடும் அப்படின்னு நம்ம வந்து பயந்துட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல கடைசி ஓவரில் ஃபஸ்ட்டு பால்லே ஒரு ஈஸியான ஸ்டெம்பிட் மிஸ்ஸுங்க. இருந்தாலும் பண்ணிட்டு நான் ரிவ்யூ எடுத்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து பார்த்தாரு. ரிவ்யூ எடுத்து பார்த்தும் ஒன்றும் ஆகலை. அதுக்கப்புறம் அடுத்த பாலில் மோஹித் சர்மா பொறுப்பாக சிங்கிள் எடுத்து கொடுத்தாருங்க. அப்புறம் அசுதோஷ் சர்மா மூணாவது பாலில் எம்புட்டோ சிக்ஸ் அடித்தேன், ஒரு சிக்ஸ் அடிக்கிறது பெரிய விஷயமா, ஈஸியாக அடிச்சிருவேன்ப்பா அப்படின்னு சிக்ஸ் அடித்து ரொம்ப அழகாக இந்த மேட்சை டெல்லி 3 பால் மிச்சம் இருக்கும்போது ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை டெல்லி வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அசுதோஷ் சர்மாவோட பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா மனுஷன் இந்த ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன்லையும் நான் அதை பற்றிலாம் கவலைப்படவே மாட்டேன், வெற்றி தோல்விலாம் ரெண்டாவது விஷயம், கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணார் பார்த்தீங்களா. அதுக்காண்டே அசுதோஷ் சர்மாவை பாராட்டே ஆகணும். இப்போதான் பிரீத்தி ஜிந்தா வந்து புலம்புவாங்க, ஐயோ நல்ல பிளேயரை போய் விட்டுட்டேனே, தேவையில்லாமல் விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி ஜிந்தா பயங்கரமாக புலம்புவாங்க. ஏன்னா போன தடவையுமே பஞ்சாப்காண்டி களமிறங்கின அசுதோஷ் சர்மா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது அசுதோஷ் சர்மாவை ஏன் தேவையில்லாமல் பஞ்சாப் வந்து விட்டாங்கன்னு தெரியல. இப்படி இருக்கும்போது இப்போ டெல்லி கிடைச்ச லக்கை பார்த்தீங்களா, அசுதோஷ் சர்மா ஒத்தாலா நின்று மேட்சை வின் பண்ணி டெல்லிக்கு வந்து முதல் வெற்றியை வந்து தேடி கொடுத்துருக்காரு. உண்மையிலே IPLல இந்த மேட்ச் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருந்துச்சுங்க. இப்போ இதே மாதிரியே எல்லா மேட்சும் இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.